தமிழக அரசின் விதிகளை மீறி திறந்திருந்த கடைகளை ஆய்வு செய்த போது வாடிக்கையாளர்களை கடைக்குள்ளே கூட்டம் கூட்டமாக வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து வந்ததை பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சி. கொரோனா பரவல் அதிகரிப்பின் காரணமாக தமிழக அரசு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்டுப்பாடுகளை இன்று முதல் அமல்படுத்தியது. பழனியில் முறையாக அரசின் உயிர்கொள்ள கட்டுப்பாடுகள் பின்பற்றப்படுகிறதா என காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர், நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் திறந்திருந்த கடை உரிமையாளர்களை எச்சரித்து கடையை அடைத்தனர். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்றின் இரண்டாவது அலை காரணமாக நாளுக்கு நாள் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி 20,000 நெருங்கிய நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் கொரோனா தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இரவு நேர முழு ஊரடங்கும் அமல்படுத்தியது. அதேபோல் வார இறுதி நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கை அமல்படுத்தியுள்ளது. மேலும் இன்று முதல் டீ, மளிகை கடை, காய்கறி கடைகளை தவிர மற்ற கடைகளை அடைக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதனை மீறி பழனியில் காந்தி ரோடு, ரயில்வே பீட்டர் சாலை உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் தமிழக அரசின் உத்தரவை மீறி திறந்திருந்தன. இதை அறிந்த பழனி டிஎஸ்பி சிவா மற்றும் வட்டாட்சியர் வடிவேல் முருகன் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் ஆகியோர் இணைந்து நகர பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். முதல் நாள் என்பதால் அனைத்து கடைகளையும் அடைக்கச் சொல்லி எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் மற்ற கடைகளை திறந்தால் கடைகளை அடைத்து சீல் வைக்கப்படும் எனவும் அதிகாரிகள் எச்சரித்தனர். சில கடைகளில் உரிமையாளர்கள் அதிகாரிகள் வருவதை பார்த்து கடையை வாடிக்கையாளர் உள்ளே வைத்துக் கொண்டு கடையை மூடினர். அதனை அறிந்த அதிகாரிகள் கடையை திறந்து சென்று உள்ளே பார்த்த பொழுது கூட்டம் கூட்டமாக சமூக இடைவெளியின்றி 100க்கும் மேற்பட்டோர் வியாபாரம் செய்து வந்தது பார்த்து அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அதிகாரிகள் கடை உரிமையாளர்களிடம் அரசு விதித்துள்ள விதிமுறைகளை எங்கள் நன்மைக்காக அல்ல, மக்களின் நலனுக்காக என அறிவுரை கூறினர். நாளை மீண்டும் கடை திறந்திருந்தால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என எச்சரித்தனர்.
இதுலயும் ஆள் இருக்காங்க. அதான் எதுக்காக உள்ள வராங்க? ரெண்டு கடையும் சீல் பண்ணி விட்டுருங்க. ஆ? எதுக்கு திறக்குறீங்க? உங்களை யார் திறக்க சொன்னாங்க? யார் ஒரு கடையை சீல் பண்ணிடுவாங்களா?